இப்போ இது வரைக்கும் சேமிப்புங்கிறது ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கிறேன் நான். இப்போ க வாங்குகிற சம்பளம் அதை வாங்கி அப்படியே அந்த லோன் வாங்குறோம் இல்லையா, அதை அப்படியே நாங்கள் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கடன் வாங்குறது வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாருக்குமே வந்து கடன் வாங்குற சுச்சுவேஷன் இருக்குது.
அவங்க எப்படியாவது கடன் திருப்பி வாங்கிட முடியும். அதிகமாக கடன் வாங்குறதுனா அது நைன்டிஸ் கிட்ஸ் தான்.
பொதுமக்களுக்கும் அன்றாட தொழில் பண்ணுறவங்களுக்கும் கடன் தேவைப்படும்.
கங்கு வட்டி வாங்கினாலே ரொம்ப பிரச்சனை தானே உண்டாகுது.
உழைக்கிறதுக்கு நம்மளால் முடியாமல் போகும்போது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா கடனில் சிக்கிற சூழ்நிலை வந்து உருவாகுது.
யார்கிட்ட வாங்கினா அத்தியாவசிய தேவைன்னா மட்டும்தான் வாங்கணும். அதுவும் மோஸ்ட்லி ரிலேஷன்ஸ்குள்ளே வாங்கினா பெட்டராக இருக்கும்.
கடனில் அதிகமாக பாதிக்கப்படுற மக்கள் யார்?
நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களும் தான் நான் பாதிக்கப்படுறாங்க. இல்லை கட்டுறாங்களாங்கிறது சொல்ல முடியல. ஆனால் இளைஞர்களும் கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நான் வந்து வாங்கியிருக்கிறேன், ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வாங்குவேன். அதை ஆனால் திரும்பி கட்டிக்கிட்டு இருப்பேன், கட்டிக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இது வரைக்கும் சேமிப்புங்கிறது ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கிறேன் நான். இப்போ க வாங்குகிற சம்பளம் அதை வாங்கி அப்படியே அந்த லோன் வாங்குறோம் இல்லையா, அதை அப்படியே நாங்கள் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். சேமிப்புங்கிறது இது வரைக்கும் எதுவுமே இல்லை.
ஏன்னா இப்போ கேம் விளாட்றேன், பெட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு மோஸ்ட்லி தேவையில்லாத ஆப்ஸ்லாம் கடன் வாங்கி அதனால் தேவையில்லாத இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் பார்த்துருக்கேன் சில பேர் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே
பட் அதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு கேமில் தான் மோஸ்ட்லி கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அப்படின்னா இல்லை, கேமில் இந்த காயின்ஸ் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு இந்த புது ஏதோ சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி யார்கிட்ட வாங்கினா அத்தியாவசிய தேவைன்னா மட்டும்தான் வாங்கணும்.
அது ஒரு ராயல் போயிட்டாங்க.
அதுவும் மோஸ்ட்லி ரிலேஷன்ஸ்குள்ளே வாங்கினா பெட்டராக இருக்கும். ஏன்னா ரிலேஷன்ஸ் சொல்கிறத விட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேன்னு சொல்கிறேன். வெளில வாங்கினா என்ன சொல்கிறது, மரியாதை குறைச்சலாக இருக்கும் மோஸ்ட்லி. எக்ஸாக்டாக சொல்ல தெரியல, பட் மோஸ்ட்லி மரியாதை குறைச்சலாக இருக்கும் வெளில வாங்கணும் அப்படின்னா.
கடன் வாங்குறதுல பல இதாக இருக்குது. வாங்க வேண்டியது தான், வாங்கக்கூடாதுன்றது இல்லை. வாங்கி பெரிய பெரிய கவர்மெண்ட்டே கடன் வாங்குது அப்படின்னும் போது பொதுமக்களுக்கும் அன்றாட தொழில் பண்ணுறவங்களுக்கும் கடன் தேவைப்படும். அது வாங்குறதுல என்ன தவறு ஒன்றும் இல்லை. அதை சமத்தை அடைக்கக்கூடிய சக்தி இருந்தால் தான் வாங்கணும். சக்தி இல்லைன்னும் போது சும்மா வாங்கி அது வந்து கெட்ட பேர் வாங்குறதுல என்ன லாபம் இருக்குது? அதனால் கடன் வாங்குறது நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆ அது அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்தது, அவங்கவுங்க நடைமுறை, அவங்கவுங்க கொள்கையை பொறுத்தது. ஆனால் க அதுக்கோசரம் நான் தப்பான ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கடன் வாங்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னாக்கா அது வந்து அவ்வளோ நல்லதில்லை. நாட்டினுடைய தேவைக்கே ஏற்ற இறக்கங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறைக்கு கடன் வாங்க தான் செய்கிறாங்க. அதே போல் அன்றாட தொழில் பண்ணுறவங்க, ஒரு வீடு கட்டுறவங்க, சொத்து முடிக்கிறவங்க அவசரத்துக்கு வாங்க தான் வேண்டியிருக்குது. அதை கொடுக்கக்கூடிய சக்தி அவங்கள்ட்ட இருக்கா அப்படின்றதெல்லாம் அவங்களே தீர்மானித்து நம்ம தப்பிச்சுக்கலாம், நல்லபடியாக வந்துடலாம் அப்படின்றத கணக்கு பண்ணி வாங்கினாங்கன்னா அதில் என்ன தவறு என்ன இருக்குது? ஆமாம், நண்பர்கள்ட்ட வாங்கக்கூடாது, சொந்த பந்தங்கள்கிட்ட வாங்கக்கூடாது, அந்நியர்கள்ட்ட, முகம் தெரியாதவங்கள்ட்ட, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கலாம், கொடுக்கலாம். நான் பேங்கில் வாங்கியிருக்கிறேன். பேங்கில் இப்போவும் எனக்கு முப்பதாயிரம் கடன் இருக்குது. ஆமாம், ஆமாம், பொருள் வச்சு வாங்குகிறேன். அது மாதம் மாதம் இவ்வளோ நீ கட்டுறேன், சமயத்தில் கட்ட முடியாமல் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் லேட்டாகி கட்டுறேன். பேங்க் இந்த மாதிரி வட்டி கம்மி, நமக்கு கஷ்டம் இல்லை. இப்போ வெளியில் வாங்கினாக்கா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான் அது.
கங்கு வட்டி வாங்கினாலே ரொம்ப பிரச்சனை தானே உண்டாகுது. அது வந்து அதில் போகக்கூடாது. பேங்க்கில் வந்து நம்ம போய் பேங்க்கில் வந்து என்ன ப்ரொசீஜர் இருக்குதோ, எவ்வளோ கம்மி பண்ணி தரமோ, இந்த மாதிரி லேபருக்கு லேபர்ஸுக்கு அவங்க என்ன செய்வாங்க, சொல்ல பூ கட்டுறாங்க, செருப்பு தைக்கிறவன், அந்த மாதிரி இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே வந்து இப்போ சப்மிட்டட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. பேங்கிங் லோன் வந்து கொஞ்சம் மறுபடியும் மேரேஜ் லோனு, ரெண்டாவது ஹவுஸ் லோனு, ரெண்டாவது எஜுகேஷன் லோன், இது மூணு தான் வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு லோனுக்காக வந்து மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைங்களும் வந்து அவங்க கொஞ்சம் வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து சரி சரி தரணும். அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து முதல்ல ப்ரிப்ரேஷன்.
கடன் வாங்குறது, கடன் கொடுக்குறவங்களோட கடன் வாங்குறவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. கடன் கொடுக்குறவங்க வந்து அவங்க எப்படியாவது கடன் திருப்பி வாங்கிட முடியும். அதிகமாக கடன் வாங்குறதுனா அது நைன்டிஸ் கிட்ஸ் தான். இல்லை, நைன்டிஸ் கிட்ஸ் வந்து அப்பா அம்மாவோட சூப்பர்விஷன்லேருந்து வெளியே வந்தாச்சு. டூ கே கிட்ஸு இன்னும் அப்பா அம்மாவோட சூப்பர்விஷனில் தான் இருக்காங்க. ஒரு முக்கால்வாசி பேர் இருபத்தி நாலு வயசுனா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது, ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய பொறுப்பு எதுவும் இருந்திருக்காது. நைன்டிஸ் கிட்ஸ்லாம் எல்லாம் முப்பது வயசு தாண்டிட்டாங்க. அவங்களுக்கு குழந்த வந்திருக்கும், இன்னொரு அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி வந்திருக்கும். அவங்க இஎம்ஐ இந்த மாதிரி நிறைய விஷயம் காசு கட்டிகிட்டு இருக்காங்க. நான் என் என் சர்க்கிள், நான் எனக்கு முப்பது வயசு தாண்டிடுச்சுன்றனால என் சர்க்கிளில் இருக்க பசங்க கடன் கட்டுறது, இஎம்ஐ இப்படி தான் பாதிக்கப்படுறாங்க. டூ கே கிட்ஸ் இன்னும் அப்பா அம்மாவோட சூப்பர், அதாவது அவங்க ஸ்பாயில்டுன்னு சொல்ல வரல, இன்னும் அப்பா அம்மாவோட சூப்பர்விஷனில் தான் இருக்காங்க. முக்கால்வாசி பேர் மெஜாரிட்டி. அவங்க வண்டி கூட அவங்க காசில் வாங்குறாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்க காசில் வாங்குவாங்க. மிச்ச பாப்புலேஷன் டூ கே கிட்ஸு அவங்க அப்பா அம்மாவோட காசில் தான்.
கடன் வாங்குறது வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாருக்குமே வந்து கடன் வாங்குற சுச்சுவேஷன் இருக்குது. கடன் தேவைப்படுற ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக அதுவும் மாறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கடன் வந்து அது வாங்குறது வந்து கரெக்டாக நம்மளால் வந்து திருப்பி கட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம அது கடன் வாங்கணும். அப்படி இல்லைன்னா வாங்கக்கூடாது. ஏன்னா கடன் வாங்கிட்டு வந்து செலவு வந்து பார்த்தோன்னா இந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவாங்க சிலர். அந்த கடனை அடைக்கிறதுக்கு இது வந்து அப்படியே பெருசாக போயிட்டு இருக்கும்போது கடனில் போயிட்டு வந்து மாட்டிப்பாங்க. வட்டிக்கு மேலே வட்டி போடுவாங்க. கட்ட முடியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ எங்கள் ஃபீல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிரைவிங் ஃபீல்டு காரு வந்து இஎம்ஐ கட்டி நாங்கள் வந்து அதை ஒரு இஎம்ஐ கட்ட முடியாமல் யார்கிட்ட கடன் வாங்கினோன்னா அப்போது வந்து என்ன ஆகும்னா இந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு அவர்கிட்ட கடன் வாங்கும்போது அவர்கிட்ட ஒரு வட்டி கட்டணும். அப்புறம் இஎம்ஐக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா இப்படி வந்து இதில் வந்து சிக்கலில் வந்து நம்ம அப்போது வந்து உழைக்கணும். அப்போது உழைக்கும் உழைக்கிறதுக்கு நம்மளால் முடியாமல் போகும்போது அப்போது வந்து பார்த்தோன்னா கடனில் சிக்கிற சூழ்நிலை வந்து உருவாகுது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து எல்லாருமே கடனில் போய் லோனு கட்ட முடியாமல்.
இன்னைக்கான இளைஞர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க? அவங்களால திருப்பி கட்ட முடியுதா?
இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து வீட்டில் வந்து பணம் கொடுக்கலன்னா அவங்க இன்றைக்கி வந்து நிறையா அதை என்னது கிரெடிட் கார்டு, நிறைய பேங்க் சைட்லேருந்து நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிஸ்டெல்லாம் வந்து இருக்கிறப்போ இளைஞர்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, வாங்கிறாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா அதை கட்ட முடியாமல் சிபில் ஸ்கோர் அடி வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சிபில் ஸ்கோரு வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடுது. அதை பற்றி இன்னும் அவங்க ஃப்யூச்சர் பற்றி யோசிக்காமல் இன்றைக்கி வந்து காசு இருந்தால் செலவு பண்ணிட்டு போகலாம், இங்கே போய் கிரெடிட் கார்டு தேய்ச்சா கொடுக்குறாங்க, அதை திருப்பி கட்டாமல் அப்படியே விட்டுட்டு அது வட்டிக்கு மேலே வட்டி ஏறுது, பிரச்சனை ஆகுது. மோஸ்ட் ஆஃப்லேயே வந்து ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தோன்னா பசங்களோட போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான செலவு தான் அதிகமாக பசங்க இப்போது இந்த பண்ணிகிட்டு இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டும் அந்த மாதிரி தான் இருக்கான்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.